மும்பை கிழக்கு புறநகர் பகுதியைச் சேர்ந்த 4 வயது சிறுமி ஒருவர் தனது பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். சிறுமியின் பெற்றோர் இருவரும் வேலைக்கு செல்வதால் அவர்கள் வீட்டிற்கு திரும்பும் வரை சிறுமி தனியாக இருப்பது உண்டு. அந்த வகையில் சம்பவத்தன்று சிறுமி வழக்கம்போல் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இந்நிலையில் சிறுமி பெரும்பாலும் வீட்டில் தனியாக இருப்பதை 27 வயதான வாலிபர் ஒருவர் நோட்டமிட்டு வந்துள்ளார். இதையடுத்து அந்த சிறுமியிடம் ஒன்றாக விளையாடலாம் என்று கூறி தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். தனியாக இருந்து சலித்து போன சிறுமியும் அந்த வாலிபருடன் அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அந்த வாலிபர் 4 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மேலும் இதுகுறித்து வெளியே கூறினால் கொலை செய்துவிடுவதாகவும் மிரட்டியுள்ளார். இதனால் சிறுமி அழுது கொண்டே வீட்டிற்கு சென்றுள்ளார். பின் இரவு 7:30 மணிக்கு வீட்டிற்கு வந்த தனது தாயிடம் அந்தரங்க பகுதி வலிப்பதாக சிறுமி கூறி அழுதுள்ளார். இதனால் அதிர்ந்து போன சிறுமி உடலை சோதித்த போது மகள் பலாத்காரம் செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர் சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தாய் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதைத் தொடர்ந்து சிறுமியை பலாத்காரம் செய்த 27 வயது வாலிபரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வாலிபர் சிறுமி பலாத்காரம் செய்ததை ஒப்புக் கொண்டுள்ளார். இதையடுத்து போலீசார் வாலிபர் மீது போக்சோவில் வழக்கு பதிந்து சிறையிலும் அடைத்துள்ளார்.